உங்கள் பேர்?
சசிகுமார்ண்ணா.
சசிகுமாருங்களா?
ஆமாம், ஒரு மாதம் ஃபாலோ பண்ணி இப்படியே இப்போ பிடிச்சிட்டோண்ணா உங்களை.
அப்படிங்களா?
இந்த
சரிங்க. நம்ம இந்த வாரம் winner பார்த்தீங்க, லக்கி சண்டே winner பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான்.
சண்டே உங்களுக்காக தான் மெயினாக வீடியோ பார்த்துட்டு கறி வாங்கி கறிக்கடையில் வச்சுட்டு வந்துட்டேன்.
சரிங்க. சரி சரிங்க. அப்படிங்களா?
11:55க்கு உங்கள் டைம் ஆயிடுச்சுன்ட்டு இந்த வழியாக வேகமாக வந்தேன்.
சரிங்க
காலேஜ் ரோட்லேருந்து வரேங்க, சிக்கனா காலேஜ் ரோட்லேருந்து.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப thanks bro.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இந்தாங்க உங்களுக்கான gift.
நாங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நீங்கள் நிறையா
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ப்ரோ.
நீங்களும் மேலே மேலே வரணுண்ணா, இன்னும் சிறப்பாக செய்யணுங்கண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு வேணும்.
நீங்கள் கண்டிப்பாக இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு டேக் பண்ணுங்கள்.
சரிங்க, தேங்க்ஸ்ண்ணா.
Okay bro, thank you bro.
Thanks bro.
Last week winner.
அதான் பாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் நான் வந்துட்டேன்.
ஆமாம், லாஸ்ட் week winner இவர் தான்.
பார்த்தேங்க, இப்போ தான் கை கொடுத்துட்டு தான் வந்தாங்கண்ணா சாருக்கு.
வாங்க போய். எப்படி இருந்ததுங்க இந்த தடவை நம்ம வச்ச இடம்?
இல்லை, சிறப்பான இந்த மாதிரி தான் இருக்கணும்.
சிறப்பாண்ணா.
ஆ
உண்மையாக தேடினேங்க. எனக்கு ஒரு 10 நிமிஷம் எங்கே வச்சுங்கன்னா தெரியலைங்க.
அதான்
எனக்கு 10 நிமிஷம் நான் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, எந்த இடத்துல இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக
ஒரு நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்கண்ணா அன்னைக்கு.
டைப்பில் இருக்காது.
டஃப்பாக இருந்தால் தான் அவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இது இந்த அளவுக்கு இது பண்ணி வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
Okay bro, thank you.
Okay bro, thank you.
சரி, தேங்க்ஸ்ண்ணா.
Ah okay bro.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் week பார்க்கலாங்கண்ணா.
வச்சுட்டாங்க. நீ லைக்கு ஷேர்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
போய்ட்டு வாங்க.
பண்ணியா?
வாங்க.
நல்லூரே போயிட்டேன். என் பையன் நல்லூர் போக சொல்லிட்டான். என் பையன் நல்லூர் போக சொல்லி அதான்
அவர் தான் winner.
சரிங்க சரிங்க
நான் வந்துட்டேன். இடம் தெரியாம, இந்த ரெஸ்டாரண்ட் பேர் தெரியாம நல்லூரே போயிட்டு.
சரிங்க சரிங்க. இந்தாங்க, நீங்கள் ஒரு 5 வாரமாக நம்மளை ஃபாலோ பண்ணதுனால ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி.
இந்த தம்பி கொடுத்துருங்க. அவன் என்ன அப்புறம் அடுத்த நாள் போட்டி கலந்துக்கலாமா?
கண்டிப்பாக கலந்துக்கலாங்க. எப்படின்னா இது ஆக்சுவலாக ஒரு கேம். இதில் வந்து நீங்கள் தான் கலந்துக்கணும், நீங்கள் கலந்துக்க கூடாதுங்கிறது சட்டம் இது எதுவுமே கிடையாது.
சரி சரி. ம் சரி சரி.
யார் வேணாலும் கலந்துக்கலாம். அவங்களோட லக்கு என்ன.
கரெக்டு. ஆனால் இந்த பையன் லொக்கேஷன் அங்கே தெரியல. தம்பி பையனா அவன் கூட்டிகிட்டு வந்து அவன் நல்லூர் போயிட்டாங்க.
ஆ சரிங்க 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 சரிங்க.
உண்மையில யாராக இருந்தாலும் அப்படி போகணும்ண்ணா.
ம் பரவாயில்ல. ஆனால் இந்த இது எனக்கு இடம் தெரியல.
எல்லாருமே பார்க்குறாங்கண்ணா, இப்போ நம்பிக்கை
அதான் அதான் இந்த வாரம் எப்படி இருந்ததுங்க? நம்ம வச்சிருந்தது இடம்?
நல்லா இருந்தது. கேமா ஆ சூப்பர்.
ஆ.
இது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க. இது டக்குன்னு இந்த பிபிஆர் ரெசிடென்ஸ் எல்லாம் நமக்கு டக்குன்னு ஐடென்டி பண்ண தெரியல.
அதான் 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 அதான்.
நேராக நல்லூர் போயிட்டோம்.
ஓ சரிங்க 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 சரிங்க.
நல்லூர்லேருந்து போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது அப்புறம் பார்த்தா இந்த இது கிடச்சிது.
சரி சரிங்க சரிங்க.
அதனால ஓகே தான்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.
என்ன வாரம் வாரம் நல்ல என்ன சொல்ல ஃபண்டே மாதிரி இது ஆயிட்டு இருக்குது. நம்ம அந்த இதில் பார்ப்போம், பாடசாலையில் நாச்சியார் பாடசாலை.
ஆ, நாச்சியார் பாடசாலையில். வா ப்ரோ.
சரி தம்பி, வர்றேங்க.
எடுத்துட்டாங்களா?
ஓகே பாய். அப்போ நாங்கள் மோகன் கார்த்திக் வரவே வேண்டியதில்லை.
ஆ
எங்கன்னு பார்த்து சொல்கிறான்னு
அதான் நீ காங்கேய ரோட்லேயே
ஆ
அவன் இருறா இருறா சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டு அப்புறம் இப்போ தான்
எடுத்துட்டு உனக்கு வழி ஆக்சுவலி வீடு காங்கேய ரோடு தான் எங்களுக்கு.
ஆ
சொன்னான், நேராக போடா அங்கே டிவைடர் இருக்கும், யூட்டன் போடுறான் அப்படின்னா.
சைட்டில் போட்டவங்க திரும்ப
யூட்டன் போட்டு வந்தா எடுத்துட்டான்.
நாங்கள் அதுக்காக
எதிர்பார்த்தேன்.
நான் வந்துட்டேன்னா நீ வீடியோ, நான் சிடிசி கிட்டே தான் நின்றுருந்தேன்.
ஆ, நான் கிராஸ் பண்ணி வரும்போது அவர்
நீ வீடியோ போட்டோன்னே வந்துட்டேன், ராக்கியாக வந்துட்டேன்.
ஆக்சுவலி நம்ம அதுக்கு
ஈவெண்ட் நடத்திட்டு இருக்காரு.
அதான்.
ஐடியா பண்ணல.
நம்மளோட இதை ஃபாலோ பண்ணிட்டு இது வரையும் ஒரு 5 வீக்ஸ் வந்திருக்கிறீங்களா?
ஆ சரி. ஆ ஆமாங்க.
5 வீக்ஸ் வந்திருக்கிறீங்க. அதுக்காக வந்து ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி.
ஓகே
அதுக்கு அந்த காம்ப்ளிமெண்ட்ரி வாங்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் எதையும் ஸ்டாப் பண்ணிடக்கூடாது.
ஓகே. அடுத்த வாரம் வந்து எடுத்துறேன் எப்படியாது.
நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், பண்ணி இது பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஆ ஓகே.
இந்தாங்க ப்ரோ, ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி.
ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
Thank you bro.
நல்லா ஃபாலோவர்ஸ் வரட்டும்.
கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தான். பார்த்தீங்க அப்படின்னா
எடுத்தாச்சு ப்ரோ.
ஃபுட்டு ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்.
சரி சரி.
அது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நிறையா ட்ரஸ்ட் இருக்குது.
எத்தனை வாட்டி கொடுத்தோம் அந்த இது கொடுத்தாச்சா?
இல்லை, ஆக்சுவலி ப்ரோ, நாங்கள் வந்து கொரோனா டயத்தில்
அவ்வளோதான்,
ம்.
நாங்கள் வந்து இங்கே நல்லூரில் சமைச்சு எல்லா
4 தான்
ஆ
பக்கம் கொடுத்துட்ருந்தோம்.
வேலை ஓட்டு கேட்டதுனால அவர்
என் பேர் வடிவேல் ப்ரோ.
ஆ ஓகே ப்ரோ.
டக்குன்னு பக்கத்தில் சீக்கிரம் வந்துட்டார்.
சரி, நல்லூர் தான் எலக்ட்ரிஷியன்.
சரிங்க.
சரி சரி.
அவர் is boy second.
Ah.
Last week அவர் தான் winner.
அப்படியா?
பாய் அவர் செகண்டாக வந்தனால அவருக்கு இந்த தடவை வேலை இல்லை.
செகண்டா? Okay okay.
நீங்கள் ப்ரோ?
அடுத்து தேர்டு எப்போ வரவங்க வந்தாங்க ரெகுலராக, அவங்களுக்கும் இல்லை.
ம். இப்போ
இப்போ தான் ஒரு வந்தாங்க, ஒரு 4-5 பேருக்கு மேலே வந்துட்டு போயிட்டாங்க.
ஓகே. அதான் அங்க நின்னு தேடிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தர்.
இல்லை, அவங்க
இல்லை, அவங்க
அவங்க.
அவர் எட்டு போட்டிருக்காரு.
பைக் ரைட் பண்ணிட்டுருக்காங்க.
எட்டு போட்டு பழகுறாங்க.
அப்படியா?
ஆமாம், இப்போதான் வந்தவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு gift கொடுத்தோம்.
நாங்கள் வந்து இவர் எடுத்தனையுமே வீடியோ முடிச்சனையும் ஒரு அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸ் என்னமோ தான் அங்கே நாங்கள்
இந்த week தான் நம்ம ஐடியா பண்ணணும்.
ஓகே ஓகே.
வெயிட் பண்ணோம்.
சரி, வந்து வரவங்க ஜெயிச்சிடுறாங்க, அப்புறம் சும்மா வந்துட்டு திரும்பி போகிறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலன்னு சொல்லி காம்ப்ளிமெண்ட்ரியாக இப்போ ஒரு இந்த வாரம் சரி ஒரு 4-5 பேர் தான் வருவாங்க அப்படின்ட்டு ஒரு 4-5 gift தான் கொண்டு வந்தோம்.
வெயிட் பண்ணி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கூட்டரில் வந்துட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவர் வந்திருக்கிறாரு. அவங்க சொல்லி தான் நமக்கு தெரியும்.
சரி சரி.
பார்த்தா அது எல்லாருமே அதை வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி.
நாங்கள் இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க ரொட்டீனாக.
ஆ ஓகே. அதான் இன்னைக்கு பார்த்தோம். நான் மிஸ் பண்ணிட்டேன். மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னா அதனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
நான்லாம் டெய்லியும் அந்த டைமிங் பார்த்து 11 மணிக்கு மேலே பார்த்து நான் பார்த்துட்டே இருப்பேன் மேக்ஸிமம்.
ஆ.
இந்த தடவை இப்போ தங்கச்சி கல்யாணம் பற்றி பதவி கொடுக்க போனாலும் கரெக்டாக வீட்டுக்குள்ள வந்த உடனே எடுத்து தான் பார்த்தேன்.
ம்
சரி சரி சரி
ம்
மொபைல் எடுத்து பார்த்துட்டு அம்மா இறக்கிட்டு அப்படியே ஓடியான்ட்டேன். எங்கள் அம்மா தான் கூப்பிடுறாங்க, எங்கே டக்குன்னு போயிட்டேன் அப்படின்னு.
சரி சரி சரி.
சரி ஓகே. Next week.
சரி ஓகே.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீக்
கண்டிப்பாக ப்ரோ.
பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக்.
சரி.
ஓகே.
சரிங்க பார்க்கலாம். சரிங்களா?